Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இன்னைக்கு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். 1 கப் அரிசி மாவு, சர்க்கரை, 1.5 கப்பு தண்ணி, ஏலக்காய் பொடி. மாவை சிம்மில் வச்சுட்டு லேசாக வறுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரத்துக்கு கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ சர்க்கரையை போட்டுட்டு ஒரு கொதித்த உடனே இதை வடிகட்டி எடுத்துக்கிடணும். இப்போ மண்ணெல்லாம் வடிகட்டிடலாம். இப்போ இதில் திருப்பி கொதிக்க விடுது. இதில் வந்து ஏலக்காய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிசி மாவு சேர்க்கேன். இப்போ நல்லா இதை கிண்டி கொடுத்தா போகிறோம். இப்போ மாவு ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஆற விட்டு கைப்பொறுக்கும் சூட்டில் பிடிச்சா போகிறோம். கையில் நெய்யை லேசாக தடவிட்டு பிடிச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக வந்துடும். கையில் லேசாக நெய் தடவிக்கோங்க. இப்படி கொஞ்சம் மாவு எடுத்து அவ்வளோதான், ஈஸி வெந்து எடுத்தால் போகிறோம். வித்தியாசமாக இன்னும் 4-5 வேணால் உருட்டியும் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் வச்சாச்சு. ஸ்டீமரில் மூடி வச்சு 7லேருந்து 8 நிமிஷம் போகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.